Welcome back மக்களே. இன்னைக்கு நம்ம எந்தெந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் தான் ஓப்பன்ல இருக்குன்னு பார்க்க போறோம். நான் உங்க feno francis and நீங்க பாக்குறது Tamil job info. T N P S C, S S C, R R B, banking எக்கச்சக்க ஜாப் கொட்டி கிடக்கு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இப்போதைக்கு ஏதோ கொஞ்சம் தான் இருக்கு. பட் அந்த அப்டேட்ஸ் மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது E M R S staff selection exam, இஎஸ்எஸ்இன்னு சொல்லுவாங்க. இதுல மெயின்ஸா ட்ரைபல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் எஜுகேஷன் தர மாதிரி இருக்கும். பட் இதுல நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கு. பட் நம்ம டார்கெட் குமரா மாதிரி நம்ம டார்கெட் இதுல ஜூனியர் சீக்ரெட் அசிஸ்டன்ட் ஒன்னு இருக்கு. Junior secret assistant J S A. Actually இது ஒரு குவாலிஃபிகேஷன் And இதுக்கு அவங்க த்ரீ ஸ்டேஜா பிரிக்கிறாங்க.
Twelfth stand.
ஃபர்ஸ்ட் டயர் வந்து ப்ரிலிம்ஸ். நார்மலா நம்ம எஸ்எஸ்சில எப்படி இருக்குமோ அதே மாதிரி tier one, tier two, tier three வந்து உங்களுக்கு வந்து பிசிக்கல் டெஸ்ட், which means இந்த டைப் ரைட்டிங் ஸ்கில் டெஸ்ட் மாதிரி அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ டயர் ஒன்ல வந்து reasoning, apti, general awareness, computer operators. Next இதுல ஒன்னே ஒன்று மட்டும் நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும், which means Hindi. நமக்கான English ten mark, Hindi ten mark. இதுல ஹிந்தி மட்டும் நம்ம டென் மார்க் கொஞ்சம் சாக்ரிஃபை பண்ற மாதிரி தான் இருக்கும் guys. இதுக்கு நம்ம ஃபீஸை பத்தி சொல்லி தான் ஆகணும். Because இதுக்கு ஃபீமேல்ஸ், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கேட்டிருக்காங்க. ஆனா இதுவே நீங்க மேல் கேண்டிடேட்டா இருந்து ஓபிசி, ஜெனரல் அந்த மாதிரி கேட்டகரியில வரதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா thousand plus processing fees five hundred, டோட்டலா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த போஸ்டிங்க்கு நீங்க அப்ளை பண்றதுக்கான last date twenty three, two days தான் கைஸ் இருக்கு. யார் யார் அப்ளை பண்ணலையோ மறக்காம அப்ளை பண்ணிருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைபல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நம்ம ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம செகண்டா பார்க்க போறது ஐஐடி மெட்ராஸ். சென்னையிலே உங்களுக்கு ஜாப் வேணும்னா இந்த ஜாப் உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். அண்ட் இதுல நமக்கு மொத்தம் ஒன்பது வகையான போஸ்டர்ஸ் இருக்கும். அதுல நமக்கு மெயினா உள்ளது ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவல் த்ரீ. இந்த போஸ்டர் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கேட்கல, just any degree freshers apply பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான உங்களுக்கு ஃபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் கேட்டிருக்காங்க. S C, S T, P W D and women's கேண்டிடேட்ஸ்க்கு ஃப்ரீயாவே apply பண்ணிக்கலாம். அதையும் செக் பண்ணி பாத்துக்கோங்க. இதோட எல்லாத்தோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் பிளஸ் கமெண்ட்லயும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த போஸ்டிங்கான அப்ளை பண்றதுக்கான last date coming twenty six வரை முடிய போகுது. ஸோ அப்ளை பண்ணாதவங்க மறக்காம அப்ளை பண்ணிருங்க. நம்ம தேர்டா பார்க்க போறது staff selection commission, which means எஸ்எஸ்சில இருந்து டெல்லி போலீஸ் கான்ஸ்டபிள் ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதுல டோட்டலா seven thousand five sixty five vacancies விட்டுருக்காங்க. அண்ட் இதுக்கான last date twenty first October வரை முடியுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மறக்காம அப்ளை பண்ணிருங்க. அண்ட் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், S C, S T, P W D and female candidates யாருக்குமே ஃபீஸ் கிடையாது. அதர் கேண்டிடேட்ஸ்க்கு ஹண்ட்ரட் மட்டும். அண்ட் இதுக்கு நமக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் ஒரே ஒரு எக்ஸாம் தான் நடக்கும். செகண்ட் பிசிக்கல் டெஸ்ட். ரீசனிங்ல இருந்து இருபத்தஞ்சு மார்க் கேட்பாங்க. ஜிகே அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து பிப்டி மார்க்ஸ் கேட்பாங்க. நியூமரிக்கல் எபிலிட்டில இருந்து பிப்டீன் மார்க்ஸ் கேட்பாங்க. கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல்ஸ், which means M S Office, M S Word அந்த மாதிரி உள்ள எல்லாத்தையும் ஒரு பத்து மார்க் கேட்பாங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மறக்காம அப்ளை பண்ணிருங்க. நம்ம நாலாவதா பார்க்க போறது ஃபெடரல் பேங்க். ஸ்கேல் ஒன்ல ஆபீசர் ரேஞ்ச் போஸ்ட் விட்டுருக்காங்க.
Last date of application twenty seven October twenty twenty five. And இதுக்கு எக்ஸாம் டேட்டும் சொல்லியிருக்காங்க சிக்ஸ்டீன் நவம்பர். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பத்தி சொல்லணும்னா இதுக்கு மினிமம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, which means post graduate, tenth, twelfth, degree, post graduate. And age பத்தி சொல்லணும்னா டுவெண்ட்டி செவன் சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷனும் இருக்கு. எஸ்சி எஸ்டியா இருந்தாக்கா தேர்ட்டி டூ சொல்லியிருக்காங்க. நோட்டிபிகேஷன்ல செக் பண்ணி பாருங்க. இந்த ஜாப்க்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு eight hundred and S C and எஸ்டியா இருந்தாக்கா அவங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி. இதுல எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கணும்னாக்கா உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம் தான், ஆனா சிக்ஸ் செக்ஷன்ஸா பிரிப்பாங்க. English, reasoning, numerical ability, general banking awareness, computer aptitude, sales aptitude. டோட்டலா ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. பேங்க் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றவங்க மறக்காம இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்க. லாஸ்டா ஓஎன்ஜிசில இருந்து அப்ரண்டிஸ் விட்டுருக்காங்க. இதுல நம்ம சதர்ன் ரீஜன்ல சென்னையில ஃபார்ட்டி சீட்ஸ் விட்டுருக்காங்க. புதுச்சேரி ஸ்டேட் காரைக்கால்ல ஒன் பிப்டி த்ரீ வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. அண்ட் இதுல நீங்க எந்த ஒரு எக்ஸாம்ஸும் எழுத வேணாம். பட் ஒன் இயர் தான் உங்களுக்கு ஜாப் இருக்கும். ஜாப்க்கான சேலரி நீங்க பாத்தீங்கன்னா கிராஜுவேட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு twelve thousand three hundred stipend கொடுப்பாங்க. த்ரீ இயர்ஸ் டிப்ளமாவா இருந்தீங்கன்னா டென் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. டென்த் டுவெல்த்தா இருந்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. ஐடில நீங்க ஒன் இயர் டியூரேஷன்ல முடிச்சிருந்தீங்கன்னா நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. இதுவே ஐடிஐல டூ இயர்ஸ் டியூரேஷன்ல முடிச்சிருந்தீங்கன்னா ten thousand five sixty rupees கொடுப்பாங்க. அண்ட் இதுல செலக்ஷன் ப்ராசஸ்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒன்லி மெரிட் லிஸ்ட் மட்டும் தான் வச்சு இருப்பாங்க, நோ அதர் எக்ஸாம்ஸ். அண்ட் இதுக்கான லாஸ்ட் டேட் அடுத்த மாசம் ஆறாம் தேதி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. That's it for today guys. I hope உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல உங்க ஃபியூச்சர் யூஸ் ஆகுற சூப்பர் job updates வருகிறேன். Until then, bye from feno francis. It's Tamil Job Info.